நம்ம தொடர்ச்சியாக இஸ்ரவேலில் இருக்கக்கூடியதான தேவனுடைய ஆலயத்தை குறித்து தியானித்து வருகிறோம். இது மூன்றாவது பதிவு. இதற்கு முன்பதாக வெளியிடப்பட்டதான 2 பதிவுகளை பார்க்காதவங்க ப்ளீஸ் அந்த 2 பதிவுகளை பார்த்துட்டு அப்புறம் இந்த மூன்றாவது பதிவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் பிரயோஜனமா இருக்கும். இந்த மூன்றாவது பதிவில் நம்ம என்ன தியானிக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேலிலே தேவனுடைய ஆலயத்தை கட்டுவதற்கு தேவன் உதவி செய்வாரா? இஸ்ரவேலிலே தேவனுடைய ஆலயம் கட்டப்படுவது தேவனுடைய சித்தமா? இதை குறித்து இந்த பதிவில் நம்ம தெளிவாய் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிரியமானவர்களே, இஸ்ரவேலிலே தேவனுடைய ஆலயம் மீண்டும் கட்டப்படுவது தேவனுடைய சித்தம் கிடையாது. அது தேவனுடைய விருப்பம் இல்லை. தேவன் அதுக்கு உதவி செய்வாரா பிரதர்? தேவனுடைய சித்தம் இல்லாத எந்த விஷயத்துக்கும் தேவன் உதவி செய்ய மாட்டார். அப்படியானால் பலர் வெளிப்படுத்தின விசேஷத்தில் அல்லது அந்திக்கிறிஸ்துவினுடைய ஆட்சி காலத்துல தேவனுடைய ஆலயம் கட்டப்படும் என்று சொல்லுகிறார்களே, அப்ப கட்டப்பட மாட்டாதா? கட்டப்பட மாட்டாது என்று நான் சொல்ல வரவில்லை. கட்டப்படும், தேவனுடைய ஆலயம் மீண்டும் வரும். ஆனால் அது இஸ்ரவேலர்களுடைய சுயத்தினாலே வெளிப்படக்கூடியதான ஒரு ஆராதனை, மாம்சத்திலிருந்து வரக்கூடியதான ஒரு ஆலயமாக அது இருக்கும். தேவனுடைய திட்டத்தின்படியாய் அது இருக்காது. தேவனுடைய சித்தம் அது அல்ல. ஏன் பிரதர் இதுக்கு வேத ஆதாரம் இருக்கிறதா? எஸ், அப்கோர்ஸ், தெளிவா வேத ஆதாரம் இருக்கிறது. என்ன ஆதாரம் இருக்கிறது? நல்லா தெரிஞ்சுக்குங்க. இஸ்ரவேலிலே தேவன் தன்னுடைய ஆலயத்தை ஸ்தாபிப்பதற்காக பலரை பயன்படுத்தி இருக்கிறார். அதை நாம் முதலாவது பாகத்துல தியானித்தோம். எப்பொழுதெல்லாம் ஆலயம் தீட்டுப்பட்டதோ இடிக்கப்பட்டதோ உடனடியாகவே தேவனுடைய ஆலயத்தை மீண்டும் ஸ்தாபிப்பதற்கு, கட்டுவதற்கு தேவன் எல்லா விதத்திலும் உதவி செய்தார். ஜனங்கள் அநேகரை எழுப்பினார். ஆனால் கடந்த 2000 வருடங்களாக இஸ்ரவேல் தேசத்தில் தேவனுடைய ஆலயம் ஸ்தாபிக்கப்படாமல் இருக்கிறது. அப்ப இத்தனை வருடங்களாக தேவன் எந்த உதவியுமே செய்யலை அப்படின்னு கேட்டா செய்ய மாட்டாரு. அது அவருடைய திட்டமும் இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதன் முதலாக ஆண்டவர் இடத்துல வந்து இஸ்ரவேலர்கள் கேட்கிறாங்க அல்லது சீஷர்கள் கேட்கிறாங்க, இந்த தேவ ஆலயத்தை பார்த்தீங்களாப்பா, 44 வருஷம் கட்டி இருக்கிறாங்க, எவ்வளவு பெருசு, எவ்வளவு சூப்பரா இருக்கு. ஆண்டவர் சொன்னாரு, ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இல்லாதபடிக்கு இது இடிக்கப்பட்டு போகும்னு சொல்லிட்டு அடுத்து தன்னை குறித்தும் சில தீர்க்க தரிசன வசனங்களை சொன்னார். இந்த ஆலயத்தை இடித்து போடுங்கள், அதை 3 நாளைக்குள்ளே நான் எழுப்புவேன்னு சொன்னார். அந்த ஆலயம் மீண்டும் கட்டப்படாது. ஏன் தெரியுங்களா? இந்த ஆலய முறைமை அப்படிங்கிற ஒண்ணு இயேசு கிறிஸ்துவினுடைய பலி, மரணம், சிலுவைக்கு அப்புறம் தேவன் இல்லாமல் செய்து விட்டார். எப்பொழுது தன்னை ஆலயமாக இந்த உலகத்துல, அதாவது பிதா வாசம் பண்ணுகிறது தான் உண்மையான ஆலயம். அதானுங்க, பிதா எங்கே வாசம் பண்ணுகிறது அதான ஆலயம். இயேசு கிறிஸ்துவில் பிதா முழுமையாய் வாசம் பண்ணுகிறதுனாலதான் தன்னை ஆலயம் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார்.
இப்ப இயேசு கிறிஸ்துவே இந்த பூமிக்கு வந்ததுக்கு அப்புறம் நிழலா இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு என்ன வேலை? அதனாலதான் வேதவசனம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து ஆலயமா இருக்கிறதுனால அவருக்குள்ளாக இருக்கிற நீங்களும் நானுமே தேவனுடைய ஆலயமா இருக்கிறோம். அல்லது அவர் என்னில் வாசம் பண்ணுகிறார், அல்லது பரிசுத்த ஆவியானவர் என்னில் வாசம் பண்ணுகிறதுனால you are the temple of God என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்ப இனிமேல் தேவன் அந்த ஆலயம் அப்படிங்கிற ஒரு முறைமையை கைவிட்டு விட்டார். அந்த முறைமையையே எடுத்து விட்டார். அடுத்து ஆலயம் அப்படிங்கிற ஒன்ன இஸ்ரவேலர்கள் கட்டும் பொழுது பிரதான ஆசாரியர்கள் அப்படிங்கிற ஒரு நபரையும் தேர்ந்தெடுக்க வேண்டும் அல்லவா? அப்ப ஆரோனுடைய சந்ததிக்காக அவங்க காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. போய் ஜீனியாலஜியை அவங்க தேடி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. வேதம் சொல்லுகிறது, ஆரோனுடைய முறைமையையே தேவன் அழித்து விட்டார். எப்ப பிரதான ஆசாரியன் தன்னுடைய வஸ்திரத்தை கிழித்தானோ, எதற்காக வஸ்திரத்தை கிழிக்க கூடாது, அவன் வஸ்திரத்தை கிழித்தானோ அந்த நிமிஷத்திலேயே ஆரோனுடைய அந்த ஆசரிப்பு முறைமையையே தேவன் கிழித்து விட்டார். சோ இனிமேல் ஆசாரிப்பு முறைமை என்று சொல்லக்கூடிய பிரதான ஆசாரியனுடைய முறைமையே கிடையாது. இனி எப்படிங்க மீண்டும் தேவனுடைய ஆலயத்தை கட்டி அதுல பிரதான ஆசாரியன் ஆண்டவர் கொண்டு வந்து வைப்பாரு? நீங்களும் நானும் பிரதான ஆசாரியனா இருக்கிறோம். அதை யூதர்கள் இன்ன வரைக்கும் ஏற்றுக்கொள்ளல. அவர்கள் தேவனுடைய சித்தத்திற்கு விரோதமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. சரி, நம்பர் 3, ஆசரிப்பு முறைமையை ஒழித்தவர் ஆசரிப்பு கூடாரம் அல்லது தேவாலயத்தில் இருக்கிற பலி முறைமைகளையும் ஒழித்து விட்டார். தேவனுடைய ஆலயம் எதற்காக அவர்கள் கட்டுகிறார்கள்? எப்படியாவது பலி செலுத்தணும், அங்க போய் தேவனை ஆராதிக்கணும். That is totally wrong. தேவனுடைய திட்டமே மாறிவிட்டது. இனிமேல் பலியே கிடையாது. அப்ப பலி பீடத்திற்கு என்ன தேவை வந்தது? ஆக பிரியமானவர்களே, இனிமேல் ஒரு பலி பீடம்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல போய் நம்ம பலி செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே தேவனுடைய ஆலயத்திற்கான அவசியமும் இல்லை. இயேசு கிறிஸ்துவே நமக்கு பலியாய் மாறி இருக்கிறார். அவரே நமக்கு பலி பீடமாய் இருக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா, தேவனுடைய ஆலயத்திற்குள்ளாக திரைச்சீலை இருக்க வேண்டும். அந்த திரைச்சீலைக்குள்ளாக பிரதான ஆசாரியன் மாத்திரம்தான் பிரவேசிக்க வேண்டும். உள்ள பிரவேசிச்சு வேற யாரும் உள்ள போக முடியாது, செத்து போயிருவோம். என்றைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில தொங்கி மரித்தாரோ, சில திரைச்சீலை மேலிருந்து கீழாக கிழிந்தது அப்படின்னு வாசிக்கிறோம். அர்த்தம் என்ன? தேவனே அதை கிழிச்சிருக்கிறார். கீழிருந்து கிழிச்சா கூட யாராவது மனுஷன் அப்படி கிழிச்சு விட்டான்னு சொல்லலாம். மேலிருந்து கிழிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா யார் வேண்டுமானாலும் கிருபாசன தண்டைக்குள்ளாக தைரியமாய் செல்லுவதற்கான வாய்ப்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதைத்தான் எபிரேயர் 4:16 தெளிவாக நாம வாசிக்கிறோம். கிருபாசன தண்டைக்குள்ளாக தைரியமாய் நாம செல்ல கடவோம் என்றெல்லாம் வாசிக்கிறோம் அல்லவா? பிரியமானவர்களே, ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிந்து கொள்ளலாம். No more temple, no more altar, no more sacrifice, no more Aaronic priesthood. So no more temple. இனிமேல் தேவனுடைய ஆலயம் தேவையில்லை. ஆனால் இஸ்ரவேலர்கள் தங்களுடைய மாம்சத்தில் தேவனுடைய ஆலயத்தை கட்டுவாங்க. மெசியாவாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் கட்டும் பொழுது அங்கு பெரிய பிரச்சனைகள் நடக்கிறது. அப்ப உண்மை என்ன அப்படிங்கிறதை அவர்கள் உணர்ந்து கொள்ளுவார்கள். வெளிப்படுத்தின விசேஷத்துல தேவனுடைய ஆலயம் கட்டப்படும், அங்கு அந்த ஆலயம் தீட்டுப்படுத்தப்படும்.
தேவனுடைய சட்டதிட்டங்களை மீறி நடக்கும் பொழுது எல்லா பிரச்சனைகளும் வரும். அங்க அவங்க தேவன் ஆலயத்தை கட்ட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனாலும் மீறி அவங்க கஷ்டப்பட்டு வாழ்நாள் சாதனையாக அதை கட்டி முடிப்பாங்க. அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய காரியங்கள் நிறைய இருக்கு. ஓகே, அதை இன்னொரு ஒரு பதிவில் நாம தியானிப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் என்று நம்புகிறேன். God bless you. Thank you.